இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் செய்த சகல உபகாரங்களுக்காய், நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், காருண்யத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி வேத வசனத்தை தியானிக்க கிருபை கொடுங்க. ஒவ்வொரு குடும்பங்களும் அதிகாலையில் எழும்பி தேவனை தேடுகிற குடும்பங்களாய் மாற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பலவான்களையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கட்டுகிறோம். எல்லா சத்துருவின் கிரியைகளை கட்டுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களும் எதெல்லாம் இழந்திருக்காங்களோ ஆண்டவரே, இழந்து போன சகலத்தையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்யுங்க. பலவானால் ஆண்டவரே கொள்ளையிடப்பட்ட சகல பொருள்களும் ஆண்டவரே சகல ஆசீர்வாதங்களும் குடும்பங்களுக்குள் வந்தடைய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். எல்லா துதியும் கனமும் சோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.